தவெக தலைவர் விஜய் தான் இந்த மரணங்களுக்கு பொறுப்பு என்ற மாதிரி அவரை ஒரு முதல் குற்றவாளியாக்கவும் அவரை கைது செய்ய வேண்டும் என்றும் இந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சாட்டை துரைமுருகன்லாம் ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில் வந்து விஜய் மேலே வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காரு. ஒரு முட்டு சந்து மாதிரி ஒரு இடத்த கொடுத்துட்டு அதில் வந்து ஆட்கள் நெரிசல் ஆயிடுச்சு, லேட்டாக வந்தார், அதெல்லாம் வந்து பாட்டிலுக்கு பத்து ரூபாய் பாலாஜின்னு அவர் பாடின பிறகு தான் லத்தி சார்ஜ் நடத்தப்படுகிறது, கரண்ட் கட் பண்ணுறாங்க, ஒன்றன் பின் ஒன்றாக செருப்பு எறிகிறாங்க.
கரண்ட் கட் பண்றாங்க,
அது அதனால் இதெல்லாம் திமுக கேங்ஸ் உள்ளே புகுந்துருக்காங்க அப்படின்றதுக்கான சாட்சி தான். ஆறு மணிக்கு மேலே போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து இரவோடு இரவாக அவசர அவசரமாக எல்லாரையும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எதுக்கு அடக்கம் பண்ணுறீங்க? சில பேர் கேட்குறாங்க, ஏன் வந்து விஜய் வந்து போயிட்டாரு, அவர் அங்கே இருந்திருக்கணும், அங்கே இருந்திருந்தால் senthil balaji என்ன பண்ணியிருப்பார் தெரியுமா? அவர் எங்கே தங்கியிருக்கிறாருன்னு பார்த்து அங்கே நூறு ரவுடிங்களை உடனே senthil balaji போகிறார். நீங்கள் சொன்ன மாதிரி எப்படி காத்துக்கிட்டு இருந்தாரா, ரெடியாக இருந்தாரா, எப்படி போனார்னு தெரில. அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் போகிறாரு, அழுகுற.
அவர் கண்ணீர் விட்டு அழுகிறாரு சார்.
அது வந்து நல்ல குணச்சித்திர நடிப்புங்க.
தரமான நாட்டுக்கோழி வாங்க நம்ம கடைக்கு வாங்க. டெய்லி மார்ட், பாடி சிவன் கோவில் அருகில், பாடி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் இந்த மூன்றாவது சுற்றுப்பயணம் வந்து நேற்று karur நாமக்கல்ல வந்து நடந்து முடிஞ்சிருந்து ஒரு கோர சம்பவம்னே சொல்லலாம். அங்கே பங்கேற்ற ஒரு நாற்பது பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த காயங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. யார் மேலே தப்பு சொல்கிறதுனே தெரில. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த இஷ்யூவை? முதல்ல
இது ஒட்டுமொத்தமாக ஒரு துயர சம்பவம் தான். தமிழ்நக தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. குழந்தைகள், பெண்கள், அது மாதிரி ஒரு நாற்பது பேர் இறந்துருக்காங்க. இன்னும் பல பேர் நிலை கவலைக்கிடமாக இருக்குது. அவங்கெல்லாம் வந்து பூரண குணமடைந்து விரைந்து நலம் பெறணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். இது ஒரு மிகவும் துயரமான சம்பவம் தான். இதுக்கு வந்து அரசியல் சாயம் பூசவும் அரசியல் ஆதாயம் எடுக்கவும் நேற்றுலேருந்து ஆளுங்கட்சிக்காரர்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுறதை என்னால் பார்க்க முடியுது. தவெக தலைவர் விஜய் தான் இந்த மரணங்களுக்கு பொறுப்பு என்ற மாதிரி அவரை ஒரு முதல் குற்றவாளியாக்கவும் அவரை கைது செய்ய வேண்டும் என்றும் இந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சாட்டை துரைமுருகன்லாம் ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில் வந்து விஜய் மேலே வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காரு. அதாவது திமுகவை விட மோசமாக பேசுகிறாங்க அது. ஆனால் அவங்க தலைவர் சீமான் சென்சிபிளாக ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அவர் தலைவரை மிஞ்சிய தொண்டராக இருப்பார் போலது சாட்டை துரைமுருகன். இதில் ஒட்டுமொத்தமாக பார்த்தாங்க ஒரு நாடகம் நடத்துகிறாங்க திமுகவினர். முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் ரொம்ப மெச்சூர்டு பொலிட்டீஷியன் மாதிரி, பொதுவான மனிதர் மாதிரி, முதலமைச்சருக்கே உண்டான அந்த குணாம்சங்களோடு இருப்பதாக பொது வெளியில் காட்டிக்கிறாரு. karur இல் கூட போய் பார்த்துட்டு வந்த உடனே அவரை கேட்குறாங்க, இதிலெல்லாம் நான் அரசியல்லாம் பேச விரும்பலை, ஆணையம் போட்டிருக்கேன், அந்த விசாரணை வந்து வந்த முடிஞ்ச பிறகு தான் அதை பற்றி சொல்ல முடியுன்றாரு. ஆனால் அதுக்கு நேர் மாறாக நேர் எதிராக அவருடைய கட்சியில் இருக்கிறவங்க கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க தாவேக்காவையும் திரு விஜய் அவர்களையும். அப்போது இது என்ன, இது தாவேக்கால தான் தலைமை சொல்கிறது தொண்டர்கள் கேட்க மாட்டாங்க, ஏன்னா அவங்களாம் தற்கூரிகள்ன்றாங்க. ஆனால் இவங்க எழுபத்தஞ்சி வருஷ கட்சி, அரசியல் ரொம்ப படித்த கட்சியாச்ச, தலைவர் சொல்கிறத மீறி இங்கே தொண்டர்கள் பேசிகிட்டு இருக்காங்கன்னா எது உண்மை எது நாடகம்ன்றதே ஒன்றும் புரியல. பட் சில விஷயங்கள் வந்து ரொம்ப சந்தேகமாக தான் இருக்குது. அதை வந்து உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் இன்றைக்கி தாவேக்காவுடைய இணை பொதுச் செயலாளர் சிடிஆர் நிர்மல்குமார் வந்து இப்போ நீதியரசர் தண்டபாணி அவர்களை சந்தித்து ஒரு அவசர மனுவாக அவங்க கோர்ற ஒரு விசாரணையை, சிபிஐ விசாரணையா இல்லை இண்டிபெண்ட்டு கோர்ட்டு மானிட்டர்ட் ப்ரோபான்னு தெரியல, இந்த ஓவரால் karur இல் நடந்த அந்த நெரிசல் என்பதே ஒரு சதி, ஒரு சதியின் ஒரு பகுதி தான் அது. நெரிசல் தானாக ஏற்படலை, அது திட்டமிட்டு உருவாக்கப்பட்டது அப்படின்ற முறையில் அவங்க ஒரு விசாரணை, இண்டிபெண்ட்டு விசாரணை கோரியிருக்காங்க. அதை நாளைக்கு வந்து நீதியரசர் மதுரை பெஞ்சில் ரெண்டே கால் மணிக்கு எடுத்து விசாரிக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ முதலமைச்சர் அவசர அவசரமாக அந்த ஒரு நீதியம் நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் விசாரணை கமிஷன் அமைச்சிட்டாரு. ஆனால் அதனுடைய நம்பகத்தன்மையை வந்து தவெக கேள்வி கேட்டிருக்கிறதா தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அல்ல சிபிஐ அல்லது ஒரு கோர்ட் மானிட்டர் ப்ரோப் கேட்பாங்கன்னு தான் அது நாளைக்கு தான் விவரங்கள்லாம் தெரியும். ஸோ இதில் வந்து தானாக நடக்கலை இந்த கூட்ட நெரிசல்லாம். ஏன்னா இதே போல் கூட்டங்கள் தான் தொடர்ந்து அவருக்கு வந்துட்டுருக்கு. சொல்லப்போனால் இதை விட அதிகமான கூட்டம் விக்கிரவாண்டியில் வந்தது, மதுரையில் வந்தது. ஆனால் அங்கெல்லாம் எந்த சேதாரமும் எந்த இது போல் துயரங்களும் வரலை. காரணம் என்னென்னா அவங்கெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி லொக்கேஷன் நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர்னு எடுத்து பண்ணாங்க.
ஆனால் இதில் போலீஸு திட்டமிட்டு karur இல் இருக்கிற போலீஸ் செந்தில் பாலாஜியுடைய டைரக்ஷன்ஸில்
இப்போ senthil balaji தான் இதுக்கு ஒரு காரணமாக வந்து சொல்கிறாங்க.
நிச்சயமாக karur வந்துங்க, நம்ம நினைக்கலாம் senthil balaji செந்தில் பாலாஜிக்கு வந்து மினிஸ்டர் போஸ்ட் இல்லைன்னு. திமுக காரங்க அப்படி நினைக்கலைங்க. அவரை வந்து மினிஸ்டர் வித்தவுட் போர்ட்ஃபோலியோ, இன்னமும் அவர் சட்டமன்ற உறுப்பினர், திமுகவின் மண்டல பொறுப்பாளர், அதாவது மு க ஸ்டாலின் உதயநிதிக்கு மிகவும் நெருக்கமானவர். நேற்று விஜய் சொன்னார் பாருங்க, ஏடிஎம் மாதிரி கஜானா மாதிரி இருக்கிறார் திமுகவுக்கு. அதனால் வந்து அவருடைய சொல் வந்து அங்கே இருக்கிற Karur district collector, S P, police எல்லார்கிட்டையும் அவரது தான் செல்லுபடி ஆகுங்க. அதனால் இது வந்து ஒரு சதி திட்டத்தின் ஒரு பகுதி தான் லத்தி சார்ஜ் போலீஸ் பண்ணது.
அதுதான் சார், இப்போ அங்கே மக்களுக்கே சில கேள்விகளை வந்து எழுப்புறாங்க.
இந்த ஆம்புலன்ஸுகளை தேவையில்லாமல் அனுப்பிச்சு நெரிசலான மக்கள் மத்தியில் அதை வந்து எல்லாரையுமே விளக்க வச்சது. அடுத்தது எவ்வளோ பெரிய இடங்கள்லாம் இருக்குது. ஒரு நேற்று வந்தது வந்து மிகப்பெரிய கூட்டம் karur இல், பத்தாயிரம் பேர்னு அவங்க சொல்லியிருக்கலாம் தவெக. ஆனால் இன்டெலிஜென்ஸ் அதை வந்து முன்கூட்டியே நிறைய பேர் வருவாங்கன்றதை யூகித்து உணர்ந்து அதை ஒரு நல்ல இடமா கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு ஒரு முட்டு சந்து மாதிரி ஒரு இடத்த கொடுத்துட்டு அதில் வந்து ஆட்கள் நெரிசல் ஆகிடுச்சு, லேட்டாக வந்தார். அதெல்லாம் வந்து லேட்டாக வந்தாருன்னா அது வந்து நடந்த சம்பவம் எப்போ நடக்குதுன்னா, பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாலாஜின்னு அவர் பாடின பிறகு தான் லத்தி சார்ஜ் நடத்தப்படுகிறது.
கரண்ட்டு கட் பண்ணுறாங்க,
கரண்ட்டு கட் பண்ணுறாங்க, ஒன்றன் பின் ஒன்றாக செருப்பு எறிகிறாங்க.
கற்கள் கொண்டு அடிக்கிறாங்க.
அது அதனால் இதெல்லாம் திமுக கேங்ஸ் உள்ளே புகுந்துருக்காங்க அப்படின்றதுக்கான சாட்சி தான். அப்போ திட்டமிட்டு அந்த கூட்டத்தில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும் அல்லது ஒரு பிரச்சனையை உருவாக்கி விஜயனுடைய அந்த karur விஜயத்தை தோல்விகரமானதாக மாற்ற வேண்டும் என்று it is a planned strategy. அதாவது இது ஒரு நாளில் இல்லை, அவர் karurனு அறிவித்த அன்னைக்கு போலீஸ் பர்மிஷன்லேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு கட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா விஜய் போலீஸ் இருக்காங்களா, என்ன பண்ணுறீங்க, மக்களுக்காகத்தான் நீங்கள் இருக்கீங்க, மக்களை பாதுகாக்கணுன்றாரு. ஆனால் இன்றைக்கி இந்த பொறுப்பு டிஜிபி சொல்கிறாரு, நாங்கள் ஐநூறு போலீஸை நாங்கள் அலாட் பண்ண, எங்கே இருக்காங்க ஐநூறு போலீஸு, என்ன பண்ணாங்க? ஸோ போலீஸ் வந்துங்க இர்ரெஸ்பான்சிபிளாக தான் நடந்திருக்கு. அது தன் கடமையை செய்யலை அல்லது செய்ய விடாமல் senthil balaji அந்த குரூப்பு தடுத்துட்டாங்க. அதுதான் மிக முக்கியமான காரணம்னு நான் நினைக்கிறேன்.
இரநூத்தம்பது கோடி சம்பளத்தை விட்டுட்டு மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லி ஒருத்தர் வராரு. அந்த சுற்றுப்பயணங்கள்லாம் நடக்குது, சில அசம்பாவிதங்கள் நடக்குது. உடனே சொல்லி வச்ச மாதிரி ஒட்டுமொத்த இந்தியாவும் இந்த இஷ்யூ வந்து கவர் பண்ணுறாங்க. ரஜினி ட்வீட் போடுறாரு, மோடி ட்வீட் போடுறாரு, ஏன் முதல்வர் வந்து ட்வீட் போடுறாரு. சொன்னபடி இப்போ நீங்கள் சொல்ல மாதிரியே சொல்கிறேன் சார், இப்போ senthil balaji வந்து உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. எப்படி இதெல்லாம் நடக்குது? இதெல்லாம் தன்னிச்சையாக நடக்குதா இல்லை திமுக வந்து
இல்லை, அதனால் அதனால தான் இன்றைக்கி வந்து தவெக வந்து இது ஒரு கான்ஸ்பிரசியாக இருக்கும், அப்படின்றதால தான் இன்றைக்கி அந்த பகுதியில் இருக்கிற சிசிடிவியை கேமராவெல்லாம் செக்யூர் பண்ணணும்னு இவங்க கேட்டிருக்காங்க. ஆனால் நேற்று நைட்டே எல்லாத்தையும் எடுத்துட்டாங்களாம். எதுக்காக எடுத்தாங்க? இப்போ பல உண்மைகள் வெளியே வரோம் இல்லையா? யார் யார் வந்தாங்க, உள்ளே புகுந்தாங்க, என்ன பண்ணாங்கன்றது. அதனால் இது வந்து தாவேக்காவினருடைய பொறுப்போ தாவேக்கானரால் வந்ததாகவோ நான் கருதலை. இதுக்கு அடிப்படை வந்து police failure, intelligence failure, plus D M K பிரமுகர்கள் வந்து உள்ள ஆட்களை அனுப்பிச்சு ஒரு அரசியல் கட்சி பிரச்சாரம் பண்ணால் பண்ணிட்டு போகிறாங்க, நீங்கள் பிரச்சாரம் பண்ணும்போது பண்ணுங்கள். அப்போ இன்னொரு அரசியல் கட்சி எங்களுக்கு எதிராக எதுவுமே பேசக்கூடாது, பேசினால் நாங்கள் வந்து இப்படி தான் பண்ணுவோன்னா இதுதான் பாசிசம். அதாவது மாற்று கருத்தை மாற்று விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கிற மனப்பான்மை இருக்குது பாருங்கள், இதுதான் பாசிசம். அது பாஜக கிட்ட இருந்தாலும் சரி, திமுக கிட்ட இருந்தாலும் அது சரியில்லை, இல்லை ஜனநாயகத்துக்கு எதிரானது.
இப்போ அந்த இடத்துல வந்து அந்த குழி தோண்டி வச்சிருக்காங்க. அந்த குழியில விழுந்து மட்டுமே ஒரு இருபதுக்கும் மேற்பட்டோர் வந்து இறந்துருக்காங்க. அந்த சுற்றுப்பயணத்துல வந்து விஜய் வந்து இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அந்த பாட்டை வந்து பாடினாரு. அதுக்கப்புறம் நீங்க சொன்ன மாதிரி இந்த குண்டர்கள் வந்து இறக்குனாங்க, அந்த கல்லு தூக்கி அடிச்சாங்க, செருப்பு தூக்கி அடிச்சாங்க. இது மட்டும் நடக்காம, இந்த அசம்பாவிதங்கள் நடக்காம இருந்தா இன்னைக்கு தேதியில வந்து karur பால senthil balaji பத்தி தான் அதிகமா பேசியிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த அசம்பாவிதங்கள் நடத்துனாங்க, இது திமுகவோட அந்த கேவலமான அரசியலை வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அங்க இருக்க மக்கள் வந்து சொல்றாங்களே.
கண்டிப்பாங்க. அதாவது திமுக முதல்வர் வந்து பார்த்திங்கன்னா நேற்று அவர் அவர் என்ன ஸ்பீடு, செய்தியை கேள்விப்பட்டவொன்னு அவரால் இருக்க முடியல. கோட்டைக்கு வராரு, கோட்டையிலேருந்து காலையில் karur போவேனார், அப்புறம் அவரால் தூங்க முடியலையா, உடனே நள்ளிரவே கிளம்பி போயிட்டார். இதெல்லாம் நம்ம பாராட்ட வேண்டிய விஷயந்தான். ஆனால் இதை எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்கீங்களா நீங்கள்? உங்களுடைய இந்த தன்னெழுச்சியான மக்கள் மீதான அக்கறை, கரிசனம், காயப்பட்டவர்களை பார்க்கணும், ஆறுதல் சொல்லணுன்றதெல்லாம் நம்ம போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் கள்ளச்சாராய சாவு நடந்ததை நம்ம கள்ளக்குறிச்சியில் அறுபத்தெட்டு பேர் செத்தாங்களே, நீங்கள் தானே போலீஸ் மினிஸ்டரு, போனீங்களா? ஒரு மூணு மணி நேரத்தில் காரில் போகிற டிஸ்டன்ஸ் தான் அது. விமானம் பிடிச்சி திருச்சிக்கு போய் கரூருக்கு போய் பார்த்துட்டு வர முடியுது விடியறதுக்குள்ளே. ஆனால் கள்ளக்குறிச்சிக்கு ஆஸ் ஏ போலீஸ் மினிஸ்டர் ஏன் நீங்கள் போகல? ஆறுதல் அவங்களுக்கு சொன்னீங்களா? சரி, அதை விடுங்க. சென்னையில் ஏர் ஷோ நடத்தினாங்க அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். கட்டுக்கடங்காத கூட்டம். எவ்வளோ வந்தாலும் போலீஸ் கண்ட்ரோல் பண்ண வேண்டியது தானேங்க அதனுடைய வேலை. ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு கூடாத கூட்டமாக மெரினால. அப்போ போலீஸ் எப்படி கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தாங்க? அதனால் அந்த பீரியடில் கூட பார்த்திங்கன்னா அஞ்சு பேர் செத்தாங்க. அவங்களுக்கெல்லாம் போய் ஒரு நேராக பார்த்து ஆறுதல் சொன்னாரா?
என்ன சொன்னார் தெரியுமா முதலமைச்சர்? அந்த ஷோலேயே அவர் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார். இன்ஃபேக்ட் அந்த மெரினா பீச்சில் என்ன சொன்னார்னா, எக்ஸசிவ் வீட்டில் அவங்க இறந்துட்டாங்கன்னு சொன்னார். அதே போல் போலீஸ் கஸ்டடியில் அஜித்குமார் சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தில் கொல்லப்பட்டார். நாலு நாள் கழிச்சு தான் போலீஸ் மினிஸ்டர் அந்த அம்மாவுக்கு ஃபோனில் கூப்பிட்டு சாரி மானார். ஆக இவருடைய இலாக்கா சம்பந்தமான அரசு சம்பந்தமான தவறுகளுக்கே இப்படிலாம் கேளாமுகமாக பாராமுகமாக இருந்தவங்க விஜயினுடைய பரப்புரையில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அப்போ அதை உலக செய்தியாக்கணும், அதை ஒரு மாநிலம் தழுவிய செய்தியாக்கணும், ஊடகங்களுக்கு தீனி கொடுக்கணும்னு உடனே senthil balaji போகிறார். நீங்கள் சொன்ன மாதிரி எப்படி காத்துக்கிட்டு இருந்தாரா, ரெடியாக இருந்தாரா, எப்படி போனார்னு தெரில. அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் போகிறாரு, அழுகுற.
அவர் கண்ணீர் விட்டு அழுகிறாரு.
அது வந்து நல்ல குணச்சித்திர நடிப்புங்க. இந்த ஆண்டின் சிறந்த குணச்சித்திர நடிகருக்கு அவரை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணலாம், ரைட்டா? அவர் போகிறாரு. ஒரு மந்திரி இருக்கிறாரு, ஒரு முன்னாள் மந்திரி இருக்கிறாரு, தொகுதி எம்எல்ஏ இருக்காரு. அது போதாதுன்னு மா சுப்பிரமணியத்தை ட்ரெயினில் ஏற்றி அனுப்புகிறாங்க. எந்த மா சுப்பிரமணியன்னா இரநூத்தம்பது பேர் கிட்னியை பிடுங்கினா கூட டிஎம்கே எம்எல்ஏக்கு சொந்தமான ஆஸ்பத்திரின்றதால இன்னி வரைக்கும் விசாரணையும் வரல, யாரும் கைது செய்யப்படலை. விசாரணை வேணும்னு ஹைகோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுத்தா அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. இவ்வளோ நல்லவங்க இவங்க. மா சுப்பிரமணியம் தமிழ்நாடு அரசு, அவர் வண்டி ஏறுறாரு. எல்லாம் போய் என்ன பண்ண போகிறாங்க?
கடைசியா வந்தாரு சார்
அதுக்கப்புறம் முதலமைச்சரே போயிட்டார், தூங்க முடியலையா அவரால்.
இவர், துணை முதலமைச்சர் வந்தாரு சார்.
அப்போ துணை முதலமைச்சர் துபாய் பயணத்தை ரத்து பண்ணிட்டு வந்துட்டார். அவர் சொல்கிறார், புது தியரியாக இருக்குது, இந்த கூட்டத்தெல்லாம் வந்து தவெக தான் கட்டுப்படுத்தணுமா, விஜய் தான் இதுக்கு பதில் சொல்லணுமா? அப்போ போலீஸ் எதுக்கு இருக்குது? போலீஸ்கிட்ட எதுக்கு பர்மிஷன் கேட்கணும்? அவங்கவுங்க கட்டுப்படுத்திட்டு அவங்கவுங்க ரெகுலேட் பண்ணிட்டு மீட்டிங் நடத்திட்டு போகலாமா? என்னத்துக்கு உங்ககிட்ட அனுமதி கேட்குறோம்? நீங்கள் அனுமதிக்கிற இடத்துல எதுக்கு நடத்துகிறோம்? நீங்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும், விஜய் பார்த்துக்கணும், விஜய் தான் இதுக்கு பொறுப்புன்னா அப்போ கள்ளச்சாராய சாவுக்கு யார் பொறுப்பு? அஜித்குமார் கஸ்டடியில் செத்தாங்களே இருபத்தஞ்சி பேர் அவங்க உள்பட, அதுக்கு யார் பொறுப்பு? ஏர் ஷோவில் வந்து அஞ்சு பேர் செத்தாங்களே, அதுக்கு யார் பொறுப்பு? அதனால் வந்துங்க இவங்க வந்துங்க இதை வந்து ஒரு அன்ஃபார்ச்சுனேட் இன்சிடெண்ட்டு, ஒரு தவிர்த்திருக்க வேண்டிய ஒரு ஆக்சிடெண்ட்டு, இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக்கி பூதாகரமாக்கி இதை வந்து அரசியல் ஆதாயம் பண்ணுற ஒரு சீப் மென்டாலிட்டியில் திமுகவினர் இறங்கி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நிற்காதுங்க.
இல்லை சார், இப்போ விஜய் அவர்களோட வீட்டுக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாதுகாப்புக்கு முதல் எதற்காகன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ விஜய் வீட்டு போயிட்டு யாரும் முற்றுகையிட்டு இந்த போராட்டம் பண்றதை நம்ம இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
இல்லைங்க, இதெல்லாம் இவங்க பண்ணுங்கன்றது. அதாவது துக்ளக்கு நாடகத்தில் சோ சொல்லுவார், என் நண்பரை தயவு செய்து கத்தியால் குத்தி கொன்று விடாதீர்கள், என் நண்பரை தயவு செய்து கல்லால் அடித்து கொன்று விடாதீர்கள்னுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்?
கத்தி எடுத்து குத்துன்னு.
ஆ நாங்கள் போலீஸ் போடுறோன்னா போய் பத்து பேரை திரட்டி போய் ஒரு ஆர்ப்பாட்டம் யாரோ பண்ணியிருக்காங்களே, பேர் ஊர் தெரியாத ஒரு ஒரு குரூப் போயிட்டு அவர் வீட்டு முன்னால் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் செட்டப் தாங்க. சில பேர் கேட்குறாங்க, ஏன் வந்து விஜய் வந்து போயிட்டாரு, அவர் அங்கே இருந்திருக்கணும், அங்கே இருந்திருந்தால் senthil balaji என்ன பண்ணியிருப்பார் தெரியுமா? அவர் எங்கே தங்கியிருக்கிறாருன்னு பார்த்து அங்கே நூறு ரவுடிங்களை அந்த ஊர் மக்கள் போர்வையில் அனுப்பிச்சு இறந்த குடும்பங்கள் ஆவேசத்தில் வந்து தாக்கிட்டாங்க அந்த ஹோட்டலை அப்படின்னு கதையை கட்டு கட்டியிருப்பாங்க. ரெண்டாவதுங்க, விஜய் அங்கே இருப்பதாலோ சீஃப் மினிஸ்டர் அங்கே போவதாலோ ஒரு பயனும் கிடையாது. கூடுதல் டாக்டர்கள் வரவழைக்கணும், அந்த ஆஸ்பத்திரியில் மருத்துவ சிகிச்சை நல்லா கொடுக்கணும். இதுக்கு இவங்கெல்லாம் அங்கே இருக்கிறதே ஆபத்து. இப்போ விஜய் தொடர்ந்து அங்கே இருந்திருந்தாருன்னா அவரை சுற்றி ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க கட்சிக்காரங்களும் இந்த காயமடைந்தவர்கள் இறந்தவர்களை எல்லாம் அவங்க கட்சிக்காரங்க தானே. இப்போ அவங்களெல்லாம் போய் பார்க்க முடியாத ஒரு சூழல் வரும். ரெண்டாவது, அவர் மனதளவில் ரொம்ப உடஞ்சிட்டார். அதனால தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாரையுமே அவர் சந்தித்து கூட பேசாமல் அவர் நேராக திரும்பி வந்துட்டார். இப்போ அவங்க போக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இன்னைக்கு காலையில் அவங்க உட்காந்து இருபது லட்சம் ரூபாய் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் கொடுக்கறது, காயமடைந்தவர்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய். அதே போல் வந்து இந்த நீதிமன்றத்தில் ஒரு இண்டிபெண்ட்டாக இதை பற்றி விசாரிக்கணும், இதில் சதி வேலை இருக்குது, இல்லைன்னா இது நடந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க அவங்க பா பார்க்குறாங்க. அதே போல் அவர் போய் பார்க்க போகிறாரு.
இல்லை, நான் இதுக்கப்புறம் இந்த சுற்றுப்பயணத்துக்குலாம் இந்த பர்மிஷன் வந்து கொடுக்க மாட்டாங்க, இந்த கட்சியை கலைக்க போறாங்க விஜய் அவர்களோட கட்சி அப்படின்ற மாதிரி செய்திகள் வருது.
அது எப்படிங்க? அதாவது அது பல பேருடைய ஆசை, கட்சியை கலைக்கிறது. கட்சி வந்து ரிஜிஸ்டர்டு, அது என்ன அந்நிய தேசத்துக்கு உளவு பார்த்ததா?
விஜயை கைது செய்யப்படுறாரு, விஜய் குறிவைக்கப்படுறாரு அப்படின்ற மாதிரியும் பார்க்குறோம்.
அதாவது நான் கூட ஒரு இதில் பார்த்தேன், அல்லு அர்ஜுன் நடிகர் கைது பண்ணாங்க இல்லையா, அது மாதிரி விஜய் கைது செய்யப்படுவாருன்னா அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா அல்லு அர்ஜுன் வந்து போலீஸ் தடை பண்ணுச்சு, நீங்கள் போகக்கூடாது அங்கே அந்த தியேட்டருக்கு. இப்போ அந்த புஷ்பா டூ படம்னு நினைக்கிறேன், அப்போ நீங்கள் போனீங்கன்னா அங்கே ஜனங்க ஏற்கனவே அப்படியே விழி பிதுங்கி நிற்கிது கூட்டம், நீங்கள் போனால் இன்னும் பெரிய நெரிசல் ஆகிடும், அசம்பாவிதம் நடக்கும்னு சொன்னாங்க. அதை நிராகரிச்சுட்டு அதை உதாசீனம் பண்ணிட்டு அவர் போனார், போலீஸுடைய எச்சரிக்கை மீறி. அதனால தான் அவரை கைது பண்ணாங்க. இங்கே விஜய் கதை அப்படி இல்லையா, ஷெட்யூல் போட்டு எந்த டேட்டுக்கு எங்கே வர்றாரு, எந்த இடத்துல நீங்கள் நடத்தணும்னு சொல்கிறாங்களோ உங்கள் அனுமதியோடு தான் நடத்துகிறாரு. அதனால் வந்து அதில் நடந்திருக்கிற விஷயத்துக்கு பொறுப்புன்னு பார்த்தா போலீஸை தான் பொறுப்பாக்கணும்.
சட்டம் ஒழுங்கு யார் கையில் இருக்கு? என்ன கட்சி நடத்துகிறவங்களா வந்து இப்போ குண்டார்கள் வந்து தாக்குறாங்க. ஒரு கட்சி கூட்டம் நடத்திட்டு இருக்குது, போலீஸில் கேட்டால் ஏங்க நீங்கள் தாங்க அதெல்லாம் பாதுகாப்பு பண்ணிக்கணும்னு சொன்னால்,
இல்லை சார், இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு தான் முன்னாடியே இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ சவுக்கு சங்கர் அவர்களே வந்து ஒரு நேர்காணல் சொல்லியிருப்பார், ஒரு பத்திரிகையில வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி karur ல பிரச்சனை பண்றதுக்காக இந்த மாதிரி நடக்குது. அந்த டிராப்ல போயிட்டு விஜய் தானா விழுந்துட்டாரா சார்?
இல்லை இல்லை இது ட்ராப்புன்னு இல்லைங்க. அதாவது கரூருக்கு அவர் போனோன்னு சொல்லிட்டு எப்படியும் அது ஒரு மாவட்டம் தானே, அங்கே நாலு தொகுதி இருக்குல்ல சட்டமன்ற தொகுதி, அதுக்காக senthil balaji தாதா இருக்கார் அங்கே போகக்கூடாதுன்னு அது எப்படி? அதெல்லாம் ஜனநாயக நாட்டில் எல்லா இடத்துலையும் போய் பிரச்சாரம் பண்ணலாம், எல்லா கருத்துக்களையும் சொல்லலாம். அதனால் அது ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. பட் திமுகவினர் அந்த மாவட்டத்தில் இப்போ மற்ற இடங்களெல்லாம் நடந்தது, ஆனால் karur இல் மட்டும் ஏன் இந்த கலாட்டா நடக்குது? அப்போ திமுக அங்கே வந்து எப்படி ரவுடித்தனமாக மாற்றப்பட்டிருக்கிறதுன்னு தான் அர்த்தம். அதனால் இது வந்து தடை பண்ணுறது அதெல்லாம் அவங்கவுங்க அபிலாசைகள் ஆசைகள் தானே தவிர, அதெல்லாம் இப்போ ஒரு கேப் கொடுக்கணும். ஏன்னா உடனே எதுவுமே நடக்காத மாதிரி ஞாயிற்றுக்கிழமை திருப்பி அடுத்த வாரம் பிரச்சாரத்தை தொடக்கினா அது சரியாக இருக்குமா? இப்போ நம்ம வீட்டில் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா ஒரு பதினாலு நாள் நம்ம வீட்டில் இருப்போம்ல, அது மாதிரி அவர் தன் சொந்த குடும்பத்தில் ஒரு இழப்பு நடந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. அதனால் அதை தள்ளா தள்ளி வச்சுருக்காங்க. நல்லது தான், ஒரு கேப் இருக்கணும், ஒரு செட்டில் டவுன் ஆகணும். இப்போ karur இல் கூட இனிமேல் அவர் போகலாம். இப்போ karur இல் கூட ஒருத்தர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கார், வேலிடான கேள்வி தான் நினைக்கிறேன். ஆறு மணிக்கு மேலே போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து இரவோடு இரவாக அவசர அவசரமாக எல்லாரையும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எதுக்கு அடக்கம் பண்ணுறீங்க? இப்போ ஒரு மர்மம் இருக்குது இல்லையா? ஒரு பக்கம் சிசிடிவி எல்லாம் எடுத்துன்னு போயிடுது போலீஸு. இதே மாதிரி தான் அஜித்குமார் கொலை வழக்கிலையும் பண்ணாங்க, விடிய விடிய போய் எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டாங்க. இப்போ காவல்துறையினுடைய நடவடிக்கைகள் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அரசாங்கத்தினுடைய அதீதமான அக்கறை இருக்கு பாருங்க, மக்கள் மீதான கரிசனம், பாதிக்கப்பட்டவர். இது மற்ற இடத்துல இல்லை, எல்லா இடத்துலையும் இருந்திருந்தால் நாம் சந்தேகப்பட மாட்டோம், நம்ம அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். ஆனால் செலக்டிவாக இதெல்லாம் விட்டுருவாங்க. அறுபத்தெட்டு பேர் செத்தது, அஞ்சு பேர் செத்தது, கஸ்டடியில் செத்தவன், இதெல்லாம் மறந்துடுவாங்க. விஜயுடைய மீட்டிங்கில் ஒரு சம்பவம் நடந்துச்சு, உடனே எல்லாரும் அங்கே என்ன பண்ண போகிறீங்க எல்லாரும் போய் அதை ஒரு பெருசாக ஊதி பெருசாக்கி ஊடகத்தில் அதை ஒரு ஒவ்வொரு சிகிச்சை பெறும் நோயாளியும் போய் சந்திச்சாராம முதல்வர். இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டார், அது போட்டுட்டு இருக்காங்க. அதே ரெண்டாவது வந்துங்க, ஒரு தனி நபரை பொறுப்பாக்குவது, ஒரு தனி நபரால் தான் இது நடந்ததுன்னா அப்போ நீங்கள் கவர்மெண்ட் நடத்தலையா? உங்கள் கையில் போலீஸ் இல்லையா? அட்மினிஸ்ட்ரேஷன் உங்கள் கையில் இல்லையா? விஜய் எப்படி பொறுப்பாவார்? உதய் பேசுறதுல அர்த்தமே இல்லையா? விஜய் தான் இதுக்கு பதில் சொல்லணும்னா, இப்போ முப்பெரும் விழாவில் ஏதோ ஒரு ரகலை ஆயிடுது, அதை நடத்தினவர் தான் பொறுப்பா? இப்போ போலீஸ்லாம் எதுக்கு இருக்குது? அல்ல, காவல்துறை வந்து இடத்த அலாட் பண்ணதுலேருந்து உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாததுலேருந்து அது வந்து குற்றச்சாட்டுக்கு ஆளாவது தவிர்க்க முடியாது.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்ட்டு. ரொம்ப நன்றிகள் சார் எங்களோட நேரம் பங்குனமைக்கு. நன்றி சார்.
ஓகே.
தரமான நாட்டுக்கோழி வாங்க நம்ம கடைக்கு வாங்க. டெய்லி மார்ட், பாடி சிவன் கோவில் அருகில், பாடி.